அந்தமான்ல மீன் பிடிக்க போலாமான்னு குடும்பத்தோட கிளம்பிட்டோம். எங்க போய் பிடிக்கிறதுன்னு தெரியல. அதுக்கு இறக்கி இந்த கோதுமை மாவுலாம் பேக் பண்ணிட்டு அதுக்கு தேவையான உபகரணங்கள் அனைத்தும் வாங்கிட்டு வரலான்னு பஜாருக்கு வந்துட்டோம். அங்க போய் பார்த்தா மீன் பிடிக்கிறதுக்குன்னு எக்கச்சக்க வெரைட்டி வச்சிருந்தாங்க. நாங்க இப்பதான் பழகவே போறோம், அதுக்கேத்த மாதிரி கொடுங்கண்ணான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இந்த ஹட்டோ பக்கத்துல சாட்டம் பிரிட்ஜ் இருக்குல்ல, அங்கதான் நாங்க மீன் பிடிச்சி பார்த்திருக்கோம். அங்க டைரக்டா வந்துட்டோம். அங்க போயிட்டு இந்த கொக்கியெல்லாம் மாட்டி ரெடி பண்ணிட்டு அங்க ஆல்ரெடி 3 பேர் இருந்தாங்க. நாங்க நாலாவது ஆளா போய் அங்க செட்டில் ஆகி இடத்த புடிச்சிட்டோம். கொஞ்ச நேரத்திலேயே எங்க பக்கத்துல இருந்தவங்க தூண்டில இந்த பலூன் மீன் இருக்குல்ல, அது மாட்டுச்சு. இவ்வளவு நாள் டிவில தான் பாத்திருக்கேன், முதல் முறையா நேர்ல பார்த்தேன். கொஞ்ச நேரத்திலேயே அப்படியே பலூன் மாதிரி பெருசாயிருச்சு. எங்க தூண்டில்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கலர் மீன் தான் மாட்டுச்சு. பாக்குறதுக்கே அழகா இருந்தது. அதை மறுபடியும் தூக்கி தண்ணியில போட்டுட்டு தூண்டில் போட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அன்னைக்கு மீனை பிடிக்கிறோம், வீட்டுக்கு போறோம், வறுக்கிறோம், சாப்பிடுறோம்னு. எனக்கா மீன் பிடிக்கிறத விட ஈவினிங் டைம்ல அந்த வியூ பாக்குறதுக்கு செம்ம அழகா இருந்தது. இருந்தாலும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாக்குறோம். எங்க தூண்டில்ல அந்த கலர் மீன் தவிர வேற ஒரு மீன் கூட மாட்டல. எங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கு விதவிதமா மீன் மாட்டுது, எப்படித்தானோ தெரியல. சரி ஓகே, எங்களுக்கு தான் மீன் பிடிக்க தெரியல போலன்னு இருட்ட வேற ஆரம்பிச்சிருச்சா. மீன்லாம் தூங்க போயிருக்கும், வாங்க வீட்டுக்கு போலான்னு வந்துட்டோம். பாய்.